அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கம். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, தனிமையில் இருந்து தவநிலை கொள். தனிமையில் இருந்து தவநிலை கொண்டால், தனிமையில் இருந்து தவநிலை கொண்டால் தனிமையும் இனிக்கும் தரணியில் என்றும். தனிமையில் இருந்து தவநிலை கொண்டால் தனிமையும் இனிக்கும் தரணியில் என்றும். தனிமையை விரும்பி ஏற்பவர் பலரும், தனிமையை விரும்பி ஏற்பவர் பலரும் இனித்தே வாழ்கிறார் நினைத்ததன்படியே. தனிமையை விரும்பி ஏற்பவர் பலரும் இனித்தே வாழ்கிறார் நினைத்ததன்படியே. நேர்மறை சிந்தனை நெஞ்சினில் உதித்திட, நேர்மறை சிந்தனை நெஞ்சினில் உதித்திட, நேரத்தையும் காலத்தையும் மதித்து நடந்திட. நேர்மறை சிந்தனை நெஞ்சினில் உதித்திட, நேரத்தையும் காலத்தையும் மதித்து நடந்திட. நல்லதை செய்து நாளும் உயர்ந்திட, நல்லதை செய்து நாளும் உயர்ந்திட, வல்லவராக வையகம் வாழ்ந்திட. தனிமை என்றுமே இனிமை பயக்கும், தனிமை என்றுமே இனிமை பயக்கும், தனித்த சிந்தனை தலைநிமிர வைக்கும். உடலும் உள்ளமும் திடமாக மாறும், உடலும் உள்ளமும் திடமாக மாறும், உழைத்து வாழ்ந்திட என்றும் பிடிக்கும். இத்தனைக்கும் எதிர்மறையாய் நித்தமுமே நினைப்பவர்கள், இத்தனைக்கும் எதிர்மறையாய் நித்தமுமே நினைப்பவர்கள் தனிமையில் இருந்தும் கூட தவறுகள் செய்பவர் உண்டு. இத்தனைக்கும் எதிர்மறையாய் நித்தமுமே நினைப்பவர்கள் தனிமையில் இருந்தும் கூட தவறுகள் செய்பவர் உண்டு. அவரவர்க்கு ஏற்றபடி அன்புடனே வரவேற்பர், அவரவர்க்கு ஏற்றபடி அன்புடனே வரவேற்பர், தனிமையை விரும்பிடுவர், தவறு செய்ய முற்படுவர். அவரவர்க்கு ஏற்றபடி அன்புடனே வரவேற்பர், தனிமையை விரும்பிடுவர், தவறு செய்ய முற்படுவர். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.